Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான கிரேவி தாங்க செய்ய போகிறோம். மஷ்ரூம் காளான் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. நல்லா எல்லாத்துக்குமே நம்ம வந்து காம்பினேஷனாக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த காளானை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த காளான் வந்து நம்ம எடுத்துக்குவோம். இது கருப்பு கருப்பாக இருக்கும். சிலது நம்ம கடையில் வாங்கிட்டு வரனால கொஞ்சம் இதாக இருக்கும். இந்த தோல் அம்புட்டையும் நம்ம வந்து சுத்தம் பண்ணுறது, நம்ம அந்த கத்தியில் வச்சு தின்னோம்னா மேலே உள்ள தோல் அம்புட்டு நம்மளுக்கு வந்து ரிமூவ் ஆயிரும். இதே மாதிரி நம்ம கத்தியை வச்சுக்கிட்டு இதே மாதிரி நம்ம வந்து சுரண்டி சுரண்டி எடுத்தோம்னா சூப்பராக அந்த தோலெல்லாம் வெள்ளையாக அந்த மேலே ஒட்டியிருக்க தோல் அம்புட்டுமே நம்மளுக்கு வந்துடும். இதே மாதிரியே வந்து கத்தியை வச்சு சுரண்டிக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த இதை எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி முடிஞ்சிடலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கழுவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா ஒரு 10 நாளைக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். நம்ம செய்யும்போது ஒவ்வொன்றுக்கும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நம்ம இப்போ தேவைக்கேற்ப ஆயில் ஊற்றியாச்சு. ஒரு 2 கிராம்பு, ஒரு 2 பட்டை துண்டு போட்டாச்சு. ஒரு 3 பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய் நீட்டாக நறுக்கி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம வேக விட்டுக்குவோம். நல்லா வந்து வேகட்டும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வேகட்டும் இந்த வெங்காயம். நல்லா அதை வந்து ஒரு கண்ணாடி பதம் வந்தோன்னே நம்ம வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதுமானது. இந்த தக்காளியும் போட்டாச்சு. இது நல்லா வெந்து வரட்டும். நான் வந்து கழுவிட்டு வச்சுருக்கேன். அந்த காளானை சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு என்னென்ன மசாலா சேர்க்குறதுன்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1.25 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகு. ஏன்னா இது வந்து உரப்பு தாங்காது, காரம் அதிகமாக, அதனால ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு. இது நல்லாவே வெந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க காளானை சேர்த்துக்குவோம். நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற போகிறது கிடையாது இதுக்கு. அந்த ஆயில்லையே நம்மளுக்கு வந்து இதில் காளானில் தண்ணி வரனால நல்லாவே வந்து வெந்து வந்துடும் நம்மளுக்கு. நல்ல காளானில் அதிக சத்து இருக்குது, நல்ல புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. அதனால குழந்தைகள் முதல் பெரியவங்க வர சாப்பிட்லாம், ரொம்ப உடம்புக்கும் நல்லது. நம்ம தேவைக்கேற்ப மஞ்சள் பொடியும் போட்டுக்குவோம். இப்போ அதையும் கிண்டி விட்டுக்குவோம். அடுத்தது தேவைக்கேற்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம்.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம வந்து தேவைக்கேற்ப போட்டாச்சு. நம்ம ஏன்னா காளான் அதிகமாக உப்பு தாங்காது, அதனால தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். இது அந்த தண்ணி வந்துடும். காளானில் பொறுத்த வரைக்கும் நல்லா மொது மொதுன்னு தண்ணி வந்துடும். அதனால் தண்ணி எதுவும் இப்போ நீங்கள் ஊற்றாதீங்க. அந்த இதுலேயே ஆயில் நம்ம கொஞ்சம் கூட தான் ஊற்றணும் காளான் கிரேவிக்கு. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு. இது அப்படியே தண்ணி வந்துடும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். மிளகு, சீரகம், சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்குவோம். இது 5 நிமிஷத்தில் இந்த காளான் கிரேவி ரெடி ஆயிரும். நம்ம இது வந்து எதுக்கு வேணாலும் நம்ம காம்பினேஷனாக தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சாதம், சாம்பார் சாதம், குருமா, சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் காம்பினேஷனாக தொட்டுக்கலாம். செம்ம சூப்பராகவே இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். காரம் பிடிக்கலைன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்தது குழம்பு மல்லிப்பொடி 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு டைம் நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதிலே வேகட்டும். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வேணும்னா கொஞ்சம் இப்போ நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கரம் மசாலையும் சேர்த்துக்குவோம். கரம் மசாலா நம்ம ஏற்கனவே நம்ம மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வாடை, அந்த கிரேவி இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக நம்மளுக்கு சூப்பராகவே இருக்கும். கொஞ்சம் கரம் மசாலையும் சேர்த்துக்குவோம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நான் கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்தாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்குவோம். பாருங்கள் இது எப்படி வேகுதுன்னு. ரொம்ப சூப்பராகவே சுவையாகவே இருந்தது. இப்போ நான் ஒரு 10 பூண்டு பல் உரித்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குவோம். நம்ம பூண்டெல்லாம் சேர்க்குறனால இந்த கிரேவிக்கு டேஸ்ட்டும் கூட மணமும் அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். கறியெல்லாம் தோற்று போகிற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் இந்த காளான் கிரேவி. நீங்களும் மறக்காமல் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், மல்லி இலையும் இறக்க போகும்போது கொஞ்சம் மல்லி இலையும் நீங்கள் போட்டு தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Bye bye friends. இந்தம்மா.